அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப் போகிறது என்று பார்க்க போகிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க எதை பற்றியும் அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. அவர்களுடைய வழியே ஒரு தனி வழியாக இருக்கும். அப்படியேப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகிறது என்றும், மேலும் இவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவானது சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருக்கும். ஸோ நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும்னா வாராகி தாயே போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்குறாரு. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. அதிகார தோரணையுடன் காணப்படும் சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதை பற்றியும் அதிகம் கவலைப்பட மாட்டீங்க. உங்களுடைய வழியே ஒரு தனி வழியாகத்தான் இருக்குங்க. இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கையானது உங்களிடம் அதிகரித்து காணப்படும். புத்தி தெளிவும் உண்டாகும். நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்த்து நீங்க செயல்படுவீங்க. எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றியும் உங்களுக்கு வந்து சேரும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு எப்பவுமே சாதகமாகவே இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். தொழில முன்னேற்றம் காண வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலமாக வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் குறைந்துவிடும். எனவே உங்களுடைய பேச்சுல நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளும் கிடைக்கலாம். சிலர் கட்டளையிடுகின்ற பதவி கிடைக்க பெறுவாங்க. எதிர்பார்த்த பண உயர்வு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல திடீர் செலவுகளும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலமாக அவர்களின் நல்ல மதிப்பையும் நீங்க பெற போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் நலனில் அக்கறையும் காட்டுவீங்க. வழக்குகளை தள்ளி போடுவதும் சமாதான முறையில பேசி தீர்த்து கொள்வதும் நல்லதுங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றியும் பெற போறீங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்துல பெண்களாகிய நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டுங்க.
கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலனை நீங்க பெற போறீங்க. மேலும் உங்களுக்கு பணவரத்தானது திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கிவிட போகுது. எதிலும் முழு முயற்சியுடன் நீங்க ஈடுபட போறீங்க. எல்லாவற்றிலும் சாதகமான பலனே உங்களுக்கு வந்து சேருங்க. மேலும் நீங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான காரியங்களும் நல்ல அனுகூலமாகவே நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவும் ஏற்பட போகுது. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் மாதம் என்றே சொல்லலாம். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான மன குழப்பங்களும் இந்த மாதம் நீங்கி மன தெளிவுடன் நீங்க காணப்பட போறீங்க. ராசிநாதன் சூரியன் சஞ்சாரம் உங்களுடைய பணவரத்தை அதிகப்படுத்துவதாக இருக்குதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வானது நீங்கிவிட போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி நீங்க மேற்கொள்ள வேண்டுங்க. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்து மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு பின்பு அந்த சஞ்சலமும் நீங்கிவிடும். உடைமைகளை கவனமாக நீங்க பாதுகாத்துக் கொள்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய வீண் பயம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். அந்த பயத்தை பின்பு நீங்கிவிடுங்க. வாகனங்களை கவனமாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் பரபரப்பாகவே நீங்க காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு பணவரவானது இந்த மாதம் அதிகரித்து கொண்டே தான் செல்லும். செய்யும் காரியத்துல மன திருப்தியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவர்களுக்காக வீண் அலைச்சல் செலவு செய்ய வேண்டியும் இருக்கும். அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் மிகவும் திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். எது நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் குறையலாம். வியாபாரம் தொடர்பான பணம் பரிவர்த்தனையில கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்துல இருப்பவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் சற்று தடை தாமதமும் உண்டாகலாம். பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகள்ல வில்வ அர்ச்சனை செய்து சிவனை வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மேலும் நீங்கள் எடுக்கின்ற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றியை பெறப்போகுதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 1, 2, 28 மற்றும் 29. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 22 மற்றும் 23. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வீடு, சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து குழந்தைகளின் நலன் மற்றும் எதிரிகளை சமாளிப்பது போன்றவற்றில் அதிக கவனம் நீங்க செலுத்த வேண்டும். மன அழுத்தத்திலிருந்து நீங்க விடுபடலாம் மற்றும் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு திட்டமிட வேண்டிய அவசியமும் இருக்குதுங்க. வாழ்க்கையில முன்னேற குருக்கள் அல்லது ஆன்மீக குருக்களின் ஆன்மீக வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு தேவைப்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்துல உங்களுக்கு அதிக கவனமும் தேவைப்படலாம். சிம்ம ராசிக்காரர்கள சிலர் ஜனவரி 2ஆம் வாரத்துல குழந்தைகள் நலன் மற்றும் தொழில் வளர்ச்சியில கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் வாகனங்கள் மற்றும் பிற அசையா சொத்துக்கள்ல முதலீடும் செய்யலாம். பொதுவாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆறுதலாக உணரப்படும். இருப்பினும் உடல்நலம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு பின்னடைவை காண கொடுங்க.
நாட்கள் முன்னேறும் போது உங்களுடைய ஆன்மீக நாட்டம் தொடர்ந்து வளரக்கூடுங்க. சிம்மராசிக்காரங்க சிலருக்கு ஜனவரி மாதத்துல இடமாற்றமும் ஏற்படலாம். சிம்மராசிக்காரர்களை சிலர் மத யாத்திரைக்காக நீண்ட தூர பயணங்களையும் மேற்கொள்ளலாம். தந்தை பின்னடைவுகள்ல இருந்து நிவாரணம் பெறவும் ஆரம்பிக்கலாம். நீங்கள் சிறந்த தைரியத்தையும் வெளிப்படுத்தலாங்க. கணவன் மனைவி உறவானது கலவையாகவே இருக்க போகுது. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக நல்ல நேரமாக இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கு சில தாழ்வு மனப்பான்மையும் இருக்கலாம். வழிகாட்டிகளின் சரியான வழிகாட்டுதல் உறவை சுமூகமான முறையில முன்னெடுத்து செல்ல உதவுங்க. பழைய குடும்ப பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களுக்கு தீர்ந்துவிடும். பங்குதாரர் அல்லது மனைவி விரக்தியை ஏற்படுத்தி உங்களை பலவீனப்படுத்தலாம். குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் தொடர்பு கொள்வதில் தவறான புரிதல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குதுங்க. வீட்டில் நல்ல அமைதியும் இருக்கும். இந்த மாதத்தின் முற்பாதியில தாம்பத்திய சுகம் மூலம் நல்ல சுகமும் காணப்படும். சிம்மராசிக்காரர்களில் சிலர் வாழ்க்கை துணையின் உடல்நலக் குறைவை கையாள வேண்டியும் இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கு துணையுடன் சூடான வாக்குவாதங்களும் இருக்கலாம். காதலிக்க விரும்புபவர்கள் தங்களுடைய ஆத்ம துணையை சந்திக்கலாம் மற்றும் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில அவர்களுடன் அதிக நேரமும் நீங்க செலவிடலாம். இந்த மாத இறுதியில நீங்கள் காதல் தொடர்பான விஷயங்கள்ல பெரிய நிம்மதியும் பெற போறீங்க. அடுத்து நிதிநிலை. நிதிநிலையானது மேம்பட்டு காணப்படும். அதிர்ஷ்டம் மூலமாக பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வதும் நியாயமான அளவு ஆதாயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த மாதத்திலிருந்து கடனை திருப்பி செலுத்தும் திறனும் அதிகரித்து காணப்படும். தந்தை மற்றும் மூதாதையர் சொத்துக்கள் தொடர்பான ஆதாயங்களும் சாத்தியமாகுங்க. குழந்தைகள் மற்றும் கல்விக்காக செலவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பணம் மற்றும் பணம் அல்லாத செல்வத்தை நல்ல அளவில் குவிக்கும் வாய்ப்பையும் நீங்க பெற முடியும். அரசாங்க வரிகள், கடமைகள் மற்றும் பிற கொடுப்பனவுகள் தொடர்பான செலவுகள் இந்த மாதத்துல நிகழலாம். ரியல் எஸ்டேட் விஷயங்கள்ல பாராட்டு மற்றும் ஆதாயங்கள் கூட எதிர்பார்க்கப்படுது. இந்த மாத தொடக்கத்துல இருந்து தொழிலில் பொருளாதார முன்னேற்றம் சாத்தியமாக போகுதுங்க. செலவுகள் தந்தையின் ஆரோக்கியம் மற்றும் தன்னலத்துடன் தொடர்புடையதாகவே இருக்கும். ஒட்டுமொத்த நிதி வரவு மிகவும் நன்றாகவே அமையும். நீங்கள் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களுக்காகவும் செலவிடலாம். உடனடி நோக்கங்களுக்காக செலவழிப்பதை விட நீண்டகால முதலீடுகளுக்கு தொடர்ந்து நீங்க செலவழிப்பீங்க. ஒரு சிலர் தங்கள் அறிவை விரிவுபடுத்தவும் செலவிடலாம். பொழுதுபோக்கு மற்றும் வாகனங்கள் மூலமாக சுகபோகங்களையும் ஆடம்பரங்களையும் தொடர்ந்து நீங்க அனுபவிக்கலாம் மற்றும் இந்த மாதத்துல இது போன்ற விஷயங்களுக்கு நீங்க செலவிடலாங்க. அடுத்து உத்தியோகம். இந்த மாதத்துல பணியிடத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்பட இருக்குதுங்க. இந்த மாதத்துல பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய கற்றல் வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதில் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை வளர்க்கக்கூடியதாக அமைய போகுது. இந்த காலகட்டத்தில் மேலதிகாரிகளின் வழிகாட்டுதல் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு சிலர் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில தங்களுடைய தொழில மாற்றமும் ஏற்பட போகுது. பணியிடத்துல பணிகளை நிறைவேற்ற கடினமாக உழைக்க வேண்டிய இருக்கும். இருப்பினும் கடினமாக உழைத்தாலும் கூட சிலருக்கு தொழில் அங்கீகாரம் கிடைக்காமல் கூட போகலாங்க.
பெண் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பாங்க. சில சமயங்களில் எதிர்பார்த்த பதவியையும் நீங்கள் அடையலாம். எதிரிகள் மற்றும் போட்டியாளர்கள் மீது வெற்றியை பெறுவதற்கு நல்ல தலைமைத்துவ திறனை வெளிக்கொணர முதலாளி உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. சிலர் தங்களுடைய தொழிற்சார் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வெளிநாடுகளுக்கும் செல்லலாம். திட்டவட்டமான பண வெகுமதிகளும் எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் சிறந்த தலைவனாக பரிணமிக்க போறீங்க. இதுவரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.